செல்ல குழந்தையே, இன்று உன் வராகியானவள் உன் மீது கொண்ட அன்பினால் உன்னோடு பேச வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, நான் உனக்கு நல்ல வாக்கு தரவே வந்திருக்கின்றேன். நீயும் என் மீது கொண்டிருக்கின்ற அன்பு உண்மை என்னும் பட்சத்தில், என்னை உன் தாயாக நினைக்கும் பட்சத்திலும் இன்று என் வாக்கினை நீ கேட்காமல் சென்று விடாதே. என் பிள்ளையே, எதற்காக அம்மா என் வாக்கினை கேட்க சொல்லி உன்னை காயப்படுத்துகின்றேன் தெரியுமா? என் தங்கமே, ஒருவேளை இந்த நேரத்தில் உன்னுடைய மனநிலை சற்று மோசமாக இருக்கும் பட்சத்தில், ஏதோ ஒரு விஷயத்தில் குழப்பி தவிர்க்கும் பட்சத்திலும் இந்த வராகியின் வாக்கினை கேட்கும் போது உனக்கு அதிலிருந்து விடுதலை கிடைத்து விடலாம் அல்லவா? நீ எதிர்பார்த்த ஆறுதல் உனக்கு கிடைத்து விடலாம் அல்லவா? எங்கே எங்கேயோ தேடி அலைகின்றன. நீ உன் அம்மா என்னிடம் அதை கிடைக்கும் போது விட்டு விடாதே என்றுதான் உன் தாயானவள் தினம் தினம் உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். என் தங்கமே, இந்த வராகி இன்று உனக்கு தர வந்திருக்கின்ற இந்த வாக்கினில் என் பிள்ளை நீ மனது நிச்சயமாக குளிர்ந்து விட வேண்டும். என் பிள்ளைக்கு மனதில் எந்த விதமான கஷ்டங்களும் இல்லாமல் உனக்கு வந்த கஷ்டங்கள் எல்லாம் எதனால் வந்தது என்பதையும் உணர்ந்து கொண்டு இதற்கு மேலும் இதையெல்லாம் தூக்கி சுமந்தாய் பாழாய் போவது தம்முடைய வாழ்க்கைதான் என்பதை புரிந்து கொண்டு என் பிள்ளை நல்லபடியாக இனி உன் வாழ்க்கையை நீ வாழ வேண்டும். என் தங்கமே, சில நாட்களுக்கு முன்பாக உனக்கு எதிர்பாராத ஒரு கஷ்டம் வந்தது. ஆனால் அந்த கஷ்டத்திலிருந்து நீ மீண்டு வந்து விட்டாய். இருந்தாலுமே என் பிள்ளை நீ அந்த கஷ்டத்திலிருந்து மீண்டு வந்த பிறகும் கூட உன்னால் அன்று ஏற்பட்ட அந்த மனநிலையில் இருந்து மட்டும்தான் இது நாள் வரையிலும் மீண்டு வர முயலவில்லை. ஏதோ ஒரு வகையில் அது உனக்கு மீண்டும் மீண்டும் வேதனையை மட்டுமே தந்து கொண்டே இருக்கின்றது. இந்த வேதனையிலிருந்து நமக்கு விடுதலை கிடைத்து விடுமா என்று என் குழந்தை நீ யோசித்து கொண்டிருக்கின்றாய் அல்லவா? அம்மா, பிரச்சனைகள் முடிந்தது. ஆனாலும் அன்று ஏற்பட்ட அந்த படபடப்பும் அந்த பயமும் இன்றும் என்னை விட்டு செல்லவில்லையே என்று என் குழந்தை நீ யோசிக்கின்றாய். என் தங்கமே, உன்னுடைய இந்த யோசனைகள் முதலில் உன்னை விட்டு விலக விட வேண்டும். என் பிள்ளையே, முடிவு தெரியாத கஷ்டங்களை பற்றியே உன்னை நினைக்காதே என்று நான் சொல்லிக்கொண்டே இருக்கின்றேன். அதிலும் முடிந்துவிட்ட ஒரு பிரச்சனையை நினைத்து நீ மனவேதனைப்படுவது தவறல்லவா? என் பிள்ளையே, முடிந்து விட்டதனால்தான் என் குழந்தை உனக்கு வாழ்க்கையில் மீண்டும் இது போன்று நடந்து விடுமோ, நமக்கு எதிர்பாராத நேரத்தில் வந்ததுதானே, இனியும் ஒரு எதிர்பாராத நேரம் வந்துவிடுமோ என்று நீ பயப்படுகின்றாய். என் தங்கமே, உன்னுடைய பயத்தில் நியாயம் இருந்தாலும் தேவையில்லாததை எல்லாம் சிந்தித்து நீ மேலும் மேலும் உன்னை போட்டு குழப்பிக் கொள்ளாதே. ஒவ்வொரு நாளும் இரவு என் குழந்தைக்கு மனதிற்கு மிக பெரிய தெளிவை கொடுப்பதற்காகத்தான் வந்திருக்கின்றேன். இந்த இரவு நேரத்தை என் பிள்ளை உனக்கானதாக மாற்றிவிட வேண்டும் அல்லவா? மற்ற நேரங்களில் எல்லாம் உன்னை யார் வேண்டுமானாலும் குழப்பலாம். ஆனால் நீ சந்திக்கின்ற யாரோ உன்னிடத்தில் என்ன வேண்டுமானாலும் சொல்லலாம். உன்னோடு இருப்பவர்கள் கூட உனக்கு வேறு கருத்துக்களை தெரிவிக்கலாம். ஆனால் இவர்கள் என்பது அப்படியல்ல. உறக்கம் என்பது உனக்கு மட்டுமே சொந்தமானதல்லவா? அதை தனிமை என்பதை உணர்வதற்காக உனக்கானதாக சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். என் தங்க பிள்ளையே, அந்த நேரத்தில் நீ சிந்திக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கும் உனக்கு ஆறுதலை கொடுக்க வேண்டும். நீ செய்வதை சரி என்று அது உனக்கு உணர்த்த வேண்டும் அல்லவா? என் தங்கமே, அப்படி நீ நினைக்கின்ற விஷயங்கள் எல்லாம் எத்தனை சார்ந்ததாக இருக்கும் என்பதையும் முதலில் நீ தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, அதிகமான யோசனைகளும் ஆபத்தில் முடியும் என்பதை நீ மறந்து விடாதே. என் பிள்ளை, அதே நேரத்தில் நீ யோசிக்கின்ற விஷயத்தினால் உனக்கு தெளிவுதான் கிடைக்குமே தவிர மேலும் மேலும் குழப்பங்கள் வந்துவிடக்கூடாது. இப்போது உனக்கு தேவை நல்ல மன தெளிவும் நல்ல மனநிலையும் நல்ல உறக்கமும். அப்படியானால் என் குழந்தை, நீ எதை பற்றியும் இப்போது சிந்திக்கப் போகின்றாய்? என் குழந்தை, நீ மனது என்பது உன்னுடைய பேச்சை முதலில் கேட்க வேண்டும். கேட்பார் பேச்சை கேட்டு தேவையில்லாத விஷயங்களை எல்லாம் அது செய்யக்கூடாது. அடுத்தவர்களின் தேவைகளை வார்த்தைகளில் உன் வாழ்க்கையில் குழப்பங்கள் வந்துவிடக்கூடாது. வார்த்தையினால் உன் வாழ்க்கையில் இன்னொருவருடைய வார்த்தைகள் உன் வாழ்க்கையை தலைகீழாக புரட்டி விடக்கூடாது. குறிப்பாக இன்னொருவற்றையும் தெரிந்து கொள். அடுத்தவர்கள் பேச்சில் நாம் தவறு கண்டுபிடிக்கின்ற நேரத்தில் தம்முடைய பேச்சிலையும் எந்த தவறும் இருக்கக்கூடாது. ஆனால் யாருடைய வாழ்க்கையும் அது கெடுப்பதாக இருக்கக்கூடாது. என் தங்க பிள்ளையே, யாருடைய மனநிலையும் அது மாற்றுவதற்கு வாழ்க்கையில் உன்னுடைய சூழ்நிலைகள் இருக்கக்கூடாது. சூழ்நிலைகள் எல்லாமே உனக்கு ஏதோ ஒரு வகையில் சரியான சந்தர்ப்பங்களை ஏற்படுத்தி கொடுப்பதை மறந்துவிடக்கூடாது. துன்பம் மட்டுமே நிலைத்திருப்பதாக நினைத்துவிட்டு நீ உன் மனதை போட்டு கலக்கத்தில் ஆழ்த்தி கொள்ளாதே. முதலில் இந்த தேவையில்லாத கலக்கத்தை எல்லாம் என் பிள்ளை நீ நிறுத்திவிட்டு நீ இப்போது நினைக்கின்ற இந்த விஷயத்தை மட்டும் சரியாக எண்ணிப்பார். எல்லாமே தேவையற்றது என்பதையும் நீ புரிந்து கொள்வாய். மனது ஒரு கட்டத்தில் உன் கட்டுப்பாட்டுக்குள் வந்துவிடும். நன்றாக சிந்தித்து இந்த விஷயத்தில் உனக்கு தெளிவான முடிவு கிடைத்துவிடும். கிடைத்தவுடன் தானாகவே உன் கண்கள் மூடி திறந்தாலும் அது திறக்காது என்றால் உனக்குள் தான் தெளிவு கிடைத்து விடாதே. உன்னுடைய மனநிலைக்குத்தான் நல்லதொரு எண்ணங்கள் வந்துவிடாதே. யாரையும் கருத்தில் கொள்ளாமல் நீ மட்டுமல்லவா சிந்திக்கின்றாய். இன்னொருவர் உன்னை குழப்ப வரவில்லை. இன்னொருவர் உன் கேட்கும் போதுதானே குழப்பங்கள் உன்னை தொற்றிக் கொள்கின்றது. சரியாகத்தான் ஒன்று கொண்டிருப்பாய். ஆனால் யாரோ ஒருவர் ஏன் இப்படி செய்கிறார்கள் என்று கேட்டவுடனேயே உன் மனதிற்குள் ஒரு பதற்றம் வந்துவிடும். உனக்கு நூறு சதவீதம் அது சரியாக தெரிந்தாலுமே இவர்கள் ஏன் இப்படி சொல்கிறார்கள் என்ற எண்ணமே உன் மனதிற்குள் மிக பெரிய சோதனையை கொடுத்து விடுகின்றது. என் தங்கமே, இதிலிருந்தெல்லாம் நீ மீண்டு வர வேண்டும். உன் வாழ்க்கை உனக்கானதாக சரியாக கொண்டு வர வேண்டும். இனி எல்லாமே உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு மட்டுமே சொந்தமானதாக இருக்க வேண்டும். எந்த நேரத்திலும் எந்த காலகட்டத்திலும் நீ இதையெல்லாம் யாருக்காகவும் விட்டு விடாதே. உறக்கத்தை என்பது எத்தனை அவசியம் என்று அம்மா உன்னிடத்தில் பல முறை சொல்லியிருக்கின்றேன். நல்ல உறக்கம் இல்லை என்றால் வாழ்க்கையில் எல்லாவற்றையுமே நீ தொலைத்து விடுகின்றாய் என்பதை முதலில் புரிந்து கொள். உறக்கம் தெளிவாக இருந்து விட்டது என்றாலே விடியல் உனக்கு தெளிவாக இருக்கும். நல்ல விடியலில் நல்ல செயல்களும் நீ சரியாக செய்ய தொடங்குவாய். என் பிள்ளையே, இன்று இந்த நாளானது இந்த வராகி உனக்கு நல்ல வாக்கினை தர வந்திருக்கின்றேன். இந்த விடியலை என் பிள்ளை உனக்கான வெற்றி விடியலாக நீ உருவாக்கி விட வேண்டும். அது உன்னுடைய ஒட்டுமொத்த சூழ்நிலையும் உனக்கு மாற்றும் மாதமாகும்.
என் குழந்தையே, உனக்கானதாக மாற்றக்கூடிய முயற்சிகளில் மட்டுமே இறங்க வேண்டும். நாளை நல்ல விடியலில் இந்த வராகி உன்னை தேடி வந்து நல்ல வாக்கினை மீண்டும் கொடுப்பேன். நான் நல்லதை மட்டுமே உனக்கு கொண்டு வந்து சேர்க்கும் போது நீயே ஒரு நாள் நிச்சயமாக மாறி விடுவாய். உனக்கு நல்லது மட்டுமே கண்களுக்கு தெரியும். தீயவை எல்லாம் உன்னை விட்டு விலகி ஓடும். தீய சொற்கள் பேசுபவர்களை முதலில் ஒதுக்கிவிட்டு உன்னை விட்டு ஒதுக்கி விலகி ஓடும் விஷயங்களை பற்றி பேசுபவோடு அது பழகி கொள்ள வேண்டும். நல்லதை மட்டும் எடுத்துரைப்பவர்கள் மட்டுமே உன்னை எதிர்காலத்தில் நல்லபடியாக மிளர செய்ய உதவி செய்வார்கள் என்பதையும் புரிந்து கொள். தீய விஷயங்களை எடுத்துரைப்பவர்கள் எப்போதுமே உன்னை முன்னேற பாடுபடவில்லை என்பதையும் உணர்ந்து கொண்டால் போதும். என் பிள்ளை, இனி உன் வாழ்க்கையில் எல்லாமே உனக்கானதாக மாறிவிடும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்போதுமே முழு மனதோடு உண்டு. எல்லாமே என் குழந்தைக்கு நல்லதாகவே நடக்கும். ஓம் வாராகி தாயே போற்றி போற்றி.